வணக்கம் மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை சூப்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் அறுவடை செஞ்சு எடுத்தது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் உள்ளன. இதில் நிறைய எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. நம்ம இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு ஈடு இல்லைன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு ஈடு அது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான சத்துலாம் நிறைய கிடைக்கும். இதனுடைய பயன்கள் நிறைய இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பை இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கலாம் அடிக்கடி. இதில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. நம்ம பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வரும்போது இந்த சூப்பு அதிகம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ கண் பார்வை குறையும் போது இந்த சூப்பு சாப்பிடும்போது அது வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. நல்லா கண் பார்வை வந்து குறைக்கிறதுலேருந்து நல்லா தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஃபோலிக் ஆக்சைடு உள்ளது. நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு வந்து நல்லா குறைக்குதுங்க. இதில் கால்சியம் இருக்குது. நம்ம மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது இந்த சூப்பு. இதில் பார்த்திங்கன்னா இதய நோய் வராமல் பாதுகாக்குது இப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். வாங்க இந்த சூப்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரை சூப்பு செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பாலக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு 5 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இவ்வளோ தான்ப்பா நம்ம பாலக்கீரை சூப் செய்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சூடு பண்ணிக்கலாம். நெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இது சிம்மில் வச்சு செய்யுங்க, சீரகம் கரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நெய்க்கு பதிலாக பட்டர் போட்டால் கூட இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் சூப்பு. நம்மக்கிட்ட இப்போ நெய் இருக்கிறதுனால நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் பட்டர் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது ஒரு 2 to 3 நிமிஷம் லைட்டாக வதக்குங்க போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் ஒரு 3 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம், நம்ம அதை சேர்த்துக்கலாம். 3 கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லியில் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கொச்சி வந்தோடனே இறக்கி பரிமாறும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து பசங்களாக இருக்கிறதுனால நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் முக்கால் ஸ்பூனு ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அந்த கீரையுடைய சின்ன சின்ன தண்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்படி கொதிக்கும் போதே நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அந்த மட்டன் சூப் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்மெல் ஹெவியாக இருக்குது நல்லா. கீரையெல்லாம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு 3 to 4 minutes அதிலே வெந்துடும் கீரைங்க. இல்லைன்னா அதோட சத்துக்கள்லாம் குறைஞ்சிரும் நமக்கு. அதனால் கொஞ்ச நேரத்தில் வெந்த உடனே எடுத்துருங்க. அப்போ தான் அதோடைய சத்துக்கள்லாம் நமக்கு நல்லா முழுமையாக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பு பாலக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி தழையை இதில் போட்டுக்கலாம். இந்த சூப்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.